மகளே, கர்த்தர் சொல்றாரு, உன் பாரத்தை உன்னால சுமக்க முடியாது. அது உனக்கு அதிக பாரம், உன்னால அதை தூக்க முடியாது. ஆனால் நீ ஒன்று செய், உன் பாரத்தை என் பாதத்துல இறக்கி வைத்து விடு, என் மீது இறக்கி வைத்து விடு. நான் உன்னை ஆதரிப்பேன், நான் உனக்கு ஆறுதலை தருவேன், நானே உன்னை பலப்படுத்துவேன், நானே உனக்கு இரக்கம் பாராட்டுவேன். நீ தூக்கி சுமந்தால் உடைந்து போவாய், நீயே தூக்கி கொண்டிருப்பாய் என்றால் சோர்ந்து போவாய். ஆனால் என் மீது இறக்கி வைத்து விடு. வா, என் பாதத்திலே அமர்ந்து என் சமூகத்திலே முழங்காலிலே நின்று உன் பாரங்களை என்னிடத்திலே சொல்லு. கண்ணீரோடு அவைகளை என்னுடைய பாதத்திலே ஊற்றி விடு. நான் அவைகளை சுமக்க போதுமானவராய் இருக்கிறேன்.